அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை ஐயா தொ. பரமசிவன் எழுதிய தீபாவளி. தீபாவளி பண்டிகை பற்றியதான். தீபாவளி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வருது? ரொம்ப நாளைக்கு முன்னாடியே துணி தைக்க கொடுத்து அதை வர்றதுக்காக காத்திருந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே பலகாரங்கள் செய்ய தொடங்கி, அம்மா இரவு முழுவதும் பலகாரங்கள் செய்ய, மறுநாள் காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளித்து பலகாரம் சாப்பிட்டு புது துணி போட்டு பட்டாசு வெடித்து படம் பார்க்குறதாகவும், அதை இப்போ எல்லாம் டிவியில் உட்காந்து பட்டிமன்றம் பார்க்குறதாகவும் இத்தகைய சடங்குகளோட தீபாவளி நடைபெறுகிறது. ஆனால் இந்த தீபாவளிக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்றப்போ இந்த கட்டுரையை வாசிக்கும்போது அது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வியப்பையும் எனக்கு தந்தது. என்னென்னா, தமிழ்நாட்டில் விறுவிறுப்பாக கொண்டாடப்படுற ஒரு பெரிய திருவிழாவாக தீபாவளி இன்றைக்கு காட்டப்படுகிறது. இது வந்து நகர்ப்புறம் சார்ந்ததாகவும் துணி, மாவு, எண்ணெய், பட்டாசு ஆகிய பெருந்தொழில்களுக்கான பொருளாதாரம் சார்ந்ததாகவும் இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இப்போ இருக்க தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்த மீடியா காட்டுற அதிகப்படியான விளம்பரங்கள்லாம் பார்க்கும்போது இது ஏதோ தமிழர்களின் தேசிய திருவிழா போல காட்டப்படுகிறது. ஆயினும் தைப்பொங்கல் திருவிழா போல மரபு வழி பொருளாதாரம் சார்ந்ததாகவும் ஒரு திருவிழாவிற்குரிய உள்ளார்ந்த மகிழ்ச்சியோடும் சடங்குகளோடும் கொண்டாடப்பெறுவதாக தீபாவளி அமையவில்லை அப்படிதான் சொல்லணும். தைப்பொங்கல்ன்றது சமய எல்லையினை கடந்து கொண்டாடப்படுகிற ஒரு திருவிழா. அதனாலதான் இன்னைக்கு ரோமன் கத்தோலிக்க சர்ச்சில் கூட தைக்கு வந்து தை மாதம் பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்க, தைப்பொங்கல். அப்படின்னு பார்க்கும்போது இந்த தீபாவளி வந்து தமிழர்களின் திருவிழாவாக அமையவில்லை, இது இந்துக்களின் திருவிழாவாக அமைகிறது. இப்போ தமிழர்களின் திருவிழா, இந்துக்களின் திருவிழா, இது எப்படி பிரித்து பார்க்கறது அப்படிங்கிறப்ப, பழைய வழிபாட்டு முறைகளோடு கூடிய தொல் சமய வழிபாடுகள் இவற்றின் சாரத்தையும் உள்வாங்கிக் கொண்டு வளர்ந்த சைவம், வைணவம் ஆகியவையே தமிழர்களின் பழைய மதங்களாகும். இந்த மதங்கள் காட்டும் திருவிழாக்களான இந்த தமிழர்களின் திருவிழான்னு பார்க்குறப்போ கார்த்திகை திருவிழா, திருவாதிரை திருவிழா, தைப்பூச திருவிழா, மாசிக்களரி எனப்படும் சிவராத்திரி, அப்புறம் பங்குனி உத்திரம், சித்திரை பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி பெருக்கு, அந்த திருவிழாக்கள் எல்லாமே சைவமும் வைணமும் பெருஞ்சமயங்களாக நிலை பெறுவதற்கு முன்னே தமிழர்கள் கொண்டாடிய திருவிழாக்களாகும். பக்தி இயக்கத்தின் வளர்ச்சியில சைவமும் வைணமும் இந்த திருவிழாக்களை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டன. அதை அரவணைத்து அந்த மதங்களும் வளர்ந்தன.
தீபாவளி தமிழ்நாட்டின் மரபு வழி பொருளாதாரத்தோடும் பருவநிலைகளோடும் சடங்குகளோடும் தொடர்பில்லாத ஒரு திருவிழா. பார்ப்பனியத்தின் பாதிப்புகளில் இருந்து இன்னமும் விலகி நிற்கிற நிறைய சிற்றூர்களில் தீபாவளி கொண்டாடப்படுவதில்லை. அப்படின்னாலும் புதுசாக என்னமா பண்ணுவாங்களே தவிர பெரிதாக ஒன்றும் கொண்டாடப்படுவதில்லை. தீபாவளியின் அடையாளமான வெடி, அதன் மூலப்பொருளான வெடி மருந்து ஆகியவை தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாம் நூற்றாண்டு வரை அறிமுகமாகவில்லை என்பதையும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். விளக்குகளின் வரிசை எனப்படும் தீபாவளி, விளக்குகளின் வரிசைன்னு சொல்றாங்க தீபாவளியை. தீப ஆவளி அப்படின்னு சொல்ற அந்த வட சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லே கிடையாது. அதுக்கு ஒரு நிகரான தமிழ் சொல் புழக்கத்திலே இல்லை. தமிழர்களின் விளக்கு திருவிழா என்பது நம்மளுடைய திருக்கார்த்திகை திருவிழாவை தான் நம்ம வந்து தமிழர்கள் விளக்கு திருவிழாவாக கொண்டாடுறோம். அப்போ இதுக்கு ஒரு கதை நம்ம வச்சிருக்கோம். எல்லாரும் சின்ன பிள்ளைலேருந்து கேட்ட கதை தான். நரகாசுரனை வந்து கிருஷ்ணன் கொன்னுட்டாரு, அந்த நாளை தான் நம்ம தீபாவளியா கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பழைய பார்ப்பனிய மதத்தின் பிராமணிய மதத்தின் எதிரியாக அவங்க கருதின வந்து சமண மதம். அதுல இருபத்தி நாலாம் தீர்த்தங்கரர் ஆஹ் வந்து வர்த்தமான மகாவீரர், அவர் வந்து இறந்த நாள், வீடு பேரடைந்த நாளை வந்து தீபாவளியா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து என்னுடைய இறந்த நாளை தீபம் ஏற்றி கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதாக அது ஒரு கதை. அப்போ அந்த சமணர்களும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். எனவே நரகாசுரன் அழிந்ததாக பிராமணிய தீபாவளி கதைகள் குறிப்பிடுவது என்னன்னா மகாவீரர் இறந்த நாளைத்தான். அதைத்தான் அவங்க வந்து நரகாசுரன் அழிந்த நாளா சொல்றாங்க. உண்மையை சொல்ல போனா விஜயநகர பேரரசு அவங்க இந்து சாம்ராஜ்யம் அப்படின்னு தமிழ்நாட்டில் நுழைந்த கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு தொடங்கி தீபாவளி இங்கு ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்ப பதினைந்தாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாடு முழுவதையும் அவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பண்டிகையும் நம்மளுக்கு பரவலாக்கப்பட்டதை ஒழிய அதுக்கு முன்னாடி நமக்கு தீபாவளின்றது தமிழர்களுக்கு கிடையாது. பொங்கல் தான் நம்மளுடைய பொங்கல். அது மட்டுமன்று இந்த மற்ற ஆதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு சிவராத்திரி இப்படித்தான் நம்ம கொண்டாடிட்டு இருந்திருக்கோம். இந்த காரணம் பற்றியே தமிழ் பிராமணர்களை விட தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு பிராமணர்களே தீபாவளியை பக்தி சிரத்தையுடன் கொண்டாடுகின்றனர். வடநாட்டு இந்துக்களிடமும் சமணர்களிடமும் இல்லாதபடி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திருவிழா நாளன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றனர். ஆஹ் எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்பது தமிழ்நாட்டில் நீத்தாரை நினைவில் இருத்தி ஆஹ் இறுதி நாளை குறிக்கும் சடங்காகும். இறந்து போனவங்களுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்ம தமிழர்களுடைய வழக்கம். தமிழ்நாட்டு பிராமணர்களும் இத்திருவிழாவை இறந்தார் இறுதிச் சடங்கு போல கங்கா ஸ்நானம் செய்து கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது.
ஆகவே உண்மையில் இத்திருவிழா பார்ப்பனிய மதத்தின் திருவிழாவே அன்றி தமிழர் திருவிழா ஆகாது. அப்போ நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது வந்தது, இந்த வெடி போடுற கலாச்சாரம் நமக்கு வந்ததும் பதினைந்தாம் நூற்றாண்டுல தான். விஜயநகர பேரரசு வந்ததும் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இது வந்து தீபாவளி அப்படின்ற ஒரு பண்டிகையை தமிழர்கள் கொண்டாட தொடங்கினாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு இருந்ததெல்லாம் நம்மளுடைய தை பொங்கல் கொண்டாடி இருக்கோம், பதினெட்டாம் பேர் கொண்டாடி இருக்கோம், மாசி களரி கொண்டாடி இருக்கோம். இதைத்தான் நம்மளுடைய திருவிழாக்களாக கொண்டாடி இருக்கோம். இதை வந்து நம்ம கொண்டாடலை. ஏன்னா இந்த திருவிழா நம்மளுடைய பருவநிலைக்கும் சரி, நம்மளுடைய மரபு வழி பொருளாதாரத்துக்கும் சரி, எந்த வகையிலையும் தொடர்பு இல்லாத ஒரு திருவிழாவாக இந்த தீபாவளி அமைஞ்சிருக்கு. இப்போது ஒருத்தரை கொன்ற நாளை வந்து திருவிழாவாக கொண்டாடுறோம், நரகாசுரனை கிருஷ்ணன் கொன்னுட்டார் அப்படின்றப்போ அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மதத்திற்கு எதிர் மதமான சமண மதத்தின் தீர்த்தங்கரர் இறந்தனால அவங்களும் இதே மாதிரி சிறப்பாக கொண்டாடுறாங்க. அப்போ இவங்க சொன்ன கதை வந்து அவர் இறந்ததைத்தான் இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னும் நம்ம இதில் புரிஞ்சுக்கிற முடியுது. நம்மளுடைய பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நரகனை கொன்ற நாள் நல்ல நாள் விழாவா என்று பாரதிதாசன் குறிப்பிடுவதும் இங்கு நினைவுக்குரியது அப்படின்னு ஐயா இந்த கட்டுரையை முடிக்கிறார். ஆக தீபாவளி என்பதற்கும் நமக்கும் தமிழர்களுக்கும் உண்டான தொடர்பை இந்த கட்டுரையை வாசிக்கும்போது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் நிறைய வாசிக்க வாசித்ததை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று உங்களோடு இந்த தீபாவளி என்ற கட்டுரையை வாசித்ததில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.